எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. மழைக்காலம் வந்தாச்சு. மழை வந்தாலே நமக்கு ஏதாவது கிறிஸ்பியாக நல்லா சூடாக டீ குடிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வெந்தயக்கீரை போண்டா. வாங்க இந்த அருமையான போண்டாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் பொடிச்ச மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கொரகொரப்பாக பொடிச்ச தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை, ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் ஓமம். ஓமமை நல்லா கையில் கசக்கி சேருங்க, வாசனை நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன போல் அளவுக்கு நறுக்கின ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை, நறுக்கின ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த மாவு எல்லாத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஊற வைக்க அரைக்க எதுவுமே தேவையில்லை, அதனால சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணியை ஊற்றி வடமாவு பதத்துக்கு நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கூட ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சரியாயிடும். ஸோ இந்த மழை காலத்தில் நீங்கள் யூஸ்வலாக வீட்டில் கிறிஸ்பியாக சூடாக என்ன மாதிரி ஸ்நாக்ஸ் டீ டைமுக்கு செஞ்சு சாப்பிடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு சிட்டிகை சோடா உப்பு சேர்த்து இது கூட ரெண்டு மூணு ட்ராப்ஸ் லெமன் ஜூஸை பிழிஞ்சுக்கலாம். இப்போ இன்னொரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. வெந்தயக்கீரை போண்டா மாவு தயாராகிடுச்சு. இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா சூடானதும் கலந்து வச்ச மாவுலேருந்து சின்ன சின்னதாக எடுத்து எண்ணெயில் மெதுவாக ஒன்று ஒன்றா போடுங்க. ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போகிறீங்க, அப்போ தான் உள்ளே வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், வெளியிலையும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா திருப்பி விட்டு எல்லா பக்கமும் வேக விடுங்க. இதே மாதிரி உங்கள் கடாய் சைஸ்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே சமயத்தில் நிறைய போட்டிங்கன்னா சரியாக வேகாமல் போயிடும். நல்ல பொன்னிறமாக வெந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். அருமையான வெந்தயக்கீரை போண்டா தயாராகிடுச்சு. இந்த போண்டாவை நீங்கள் சூடாக புதினா கொத்தமல்லி சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு சட்டுன்னு ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்கெல்லாம் வராங்கன்னா இந்த போண்டா செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
bonda taste பிரமாதமாக இருக்குது. இந்த சட்னி இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.